நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் அதிக கறவைத்திறனில் ஜெர்சி கிராஸில் ஒரு சினை மாடுங்க. மாடு வந்து ரெண்டாம் ஈத்து மாடு தாங்க. இந்த மாடு கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல கறவை திறன் வாய்ந்த மாடுங்க. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டினுடைய கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. மாடு நல்ல பெருவெட்டான மாடு. மாடு வந்து 9 மாதம் சினையாக இருக்குது. இன்னும் 15லேருந்து ஒரு 20 நாட்கள் பக்கம் பிடிக்கும் கன்று ஈன்றக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சுழியெல்லாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான மாடுங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. மாடு நல்ல பெரிய சைஸ் மாடுங்க. வீடியோவில் பார்க்குறதோட நேரில் வந்து பாருங்க. போன ஈத்திலே 16 லிட்டரு கறவை கொடுத்துருக்குதுங்க. கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம். இந்த ஈத்தில் அதே கறவை சொல்லி கொடுக்கலாம். இல்லைன்னா உங்கள் பாவனை முறை சரியா இருந்துச்சுன்னா சொன்ன கறவையோட ஒரு 2 லிட்டரு சேர்த்து சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னா நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி ஆண் பெண் யார் வேணாலும் பிடிக்கலாம். எல்லா கிளைமேட் அடாப்ட் பண்ணிக்கும். பொறுமையான குணம், தண்ணி தவலுக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. பல்லு வந்து 6 பல்லு முடிஞ்சு இப்போ தான் கடைப்பல் ஸ்டார்ட்டு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டாம் ஈத்து மாடு கடைப்பல் ஸ்டார்ட்டு. 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இன்னும் ஒரு 15லேருந்து ஒரு 20 நாட்கள் பக்கம் பிடிக்கும். 16 லிட்டர் கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி அதே மாதிரி நல்ல ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, சுழி தவறலாம் எதுவும் இல்லை. மாடு நல்ல பெருவெட்டான மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்காங்க. அப்படி அதே மாதிரி நல்ல காம்போலங்க, மடி கூச்சம்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மடி ஃபுல்லாக எடுக்கிறப்ப மாடால் நடக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல கனத்தில் உள்ள மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. 59,000 விலை.